வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரி ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர் அகமது சரீப் சௌத்ரி, அதான் அவருடைய பேரு. அவர் யார் தெரியுமா? ஐநாவால் சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட சுல்தான் பகுருதீன் மகமூத்துடைய மகனா. எப்படி? பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரி ஐநாவால் சர்வதேச பயங்கரவாதி அப்படின்னு அறிவிக்கப்பட்டவருடைய மகனா. இந்த சுல்தான் பகுருதீன் மகமூது இருக்கார் பார்த்தீங்களா, இல்ல இருக்கான் பார்த்தீங்களா? பின்லேடன் இருக்கான்ல, பின்லேடனுக்கு ரசாயன மற்றும் அணு ஆயுதங்களுடைய விவரங்களை வந்து வழங்கினவரான் இந்த பகருதீன் அப்படிங்கிறவன். அப்போ ஆர்மியில இருக்கக்கூடிய ஹை பொசிஷன்ல இருக்கக்கூடியவனுங்களே தீவிரவாதிகளோட ரொம்ப கான்டாக்ட்ல இருக்கானுங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா இருக்கு பாகிஸ்தான்ல. ஒரு ஃபேமிலி பாகிஸ்தான்ல இருக்கு அப்படின்னா அந்த ஃபேமிலியில 4 பசங்க இருக்காங்கன்னா ஒருத்தன் ஹிஜ்புல் முஜாஹிதீன் பக்கத்து போயிடுவான் போல, ஒருத்தன் அல் கொய்தா பக்கத்து போயிடுவான் போல, ஒருத்தன் ஜெய்சி முகமது பக்கத்து போயிடுவான் போல, ஒருத்தன் பாகிஸ்தான் ராணுவத்துக்குள்ள வந்துருவான் போல. எல்லாம் ஒன்று தானே, பேர் மட்டும்தான் வேற, வந்துருவான் போல. என்ன நாடோ இப்படி இந்த அளவுக்கு தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய, தீவிரவாதிகளுக்கு இவ்வளவு ஃபேவரா நடந்துக்கக்கூடிய நாடு உலகத்துல வேற எதுவும் கிடையாது அப்படின்னு கழுவி ஊத்திக்கு இருக்காங்க இப்போ உலகம் முழுவதும் பாகிஸ்தானை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஃபேக் நியூஸா பரவிக்கு இருக்குங்க. சில மீடியாக்கள்லாம் ஃபேக் நியூஸை அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக ஃபேக் நியூஸை பரப்பி விடுறானுங்களே, அவனுங்களை கூட மன்னிச்சுக்கலாம். ஓகேயா? ஓகே, கொஞ்சம் பார்க்கும்போது நியூஸை பார்க்கும்போது சந்தோஷம் வரும். தந்தி டிவி ஒரு செய்தி போட்டாங்க. லாகூர் இருக்குல்ல, லாகூர்ல குண்டு வெடித்து சிதறக்கூடிய காட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபூட்டேஜை வெளியிட்டாங்க. அது லாகூர்ல எடுக்கப்பட்டது கிடையாது, அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தில் ஃபிளைட்டு கிராஷ் ஆன போது எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ். ஆனால் தந்தி டிவி அப்படி வெளியிட்டு இருந்தாங்க. நம்ம நேற்று போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், பரவாயில்ல பாகிஸ்தானுக்கு எதிராக போடுறதுனால பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுவே இந்தியாவுக்கு எதிராக இப்படி எதுவும் போட்டுறாதீங்க, ஃபேக் நியூஸை பாகிஸ்தான் அட்டாக் பண்ணிருச்சு அப்படின்னு ஃபேக் நியூஸ் எல்லாம் பரப்பி விட்டுறாதீங்க, அப்புறம் மொத்தமாக சேனலே டெர்மினேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு சேனலுடைய சமூக வலைதள பக்கத்தை முடக்கியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். BBC Urdu இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய எக்ஸ் வலைதள பக்கம் முடக்கப்பட்டிருக்கு, பேன் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை பார்க்குறோம். BBC எப்போதுமே ஆன்டி இந்தியா தான், இந்தியாவுக்கு எதிரானது தான் BBC. So BBC Urdu பக்கம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. தி வயர் பத்திரிகை இருக்குல்ல, அதனுடைய வெப்சைட்டும் முடக்கப்பட்டிருக்கு. தி வயரும் ஆன்டி மோடி ஆன்டி இந்தியா தான். ஸோ அதனால இதெல்லாம் முடக்கிற வரைக்கும் சந்தோஷம். இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஃபாவதூர் ரகுமான் அப்படிங்கிற ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அவனுடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கான். என்ன தெரியுமா? பெங்களூர் போர்ட் வந்து டெஸ்ட்ராய்டு பை பாகிஸ்தான் நேவி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்கான். என்னது, பெங்களூர்ல போர்ட்டா? இது மட்டும் இல்லாம ஏடிஎம்ல பணத்தட்டுப்பாடு இந்தியாவில், சைபர் அட்டாக்கை வந்து பாகிஸ்தான் பண்ணிட்டாங்க இந்தியா மேல, அதனால பேங்க்ல பரிவர்த்தனை வேலை வந்து செய்யாது, மணி டிரான்ஸ்பர்லாம் வந்து பண்ண முடியாத ஒரு சூழல் இந்தியாவில் அப்படின்னு பொய்யான செய்திகளை பரப்பி விட்டுருக்காங்க. இங்க அதை உண்மை நம்பிட்டு ஒரு சில மீடியாக்கள் அதை வந்து ஷேர் பண்றதை பார்க்க முடியுது. என்னது, சைபர் அட்டாக்கை பாகிஸ்தான் பண்ணியிருக்காங்களா? இதை விட ஒரு காமெடி உலகத்தில் எதுவும் கிடையாது அப்படின்னு இந்திய மக்கள் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா ஃபேக்கான நியூஸ். இந்தியாவில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டு இருக்கானுங்க. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் விளக்கம் கொடுத்துருச்சு, பெட்ரோல் டீசல்லாம் போதிய கையிருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருச்சு. நம்மளுடைய அதாவது ஃபாரெக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ், அது இந்தியாவில் எவ்வளவு? 650 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கு. பாகிஸ்தானுடைய ஃபாரெக்ஸ் எவ்வளவு தெரியுமா? அந்நிய செலாவணி கையிருப்பு எவ்வளவு தெரியுமா? வெறும் 16 பில்லியன் டாலர். நம்மளோட 650 பில்லியன் டாலர். அவங்க கிட்ட தான் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஒரு பீக்கா வரப்போகுது. இப்பவே அதற்கான சிம்டம்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இஸ்லாமாபாத்ல அடுத்த 2 நாளைக்கு பெட்ரோல் பங்குகளை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன? ஸ்டாக் இல்லை, தீரப்போகுது. அதனால அடுத்த 2 நாளைக்கு பெட்ரோல் பங்குகளை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதனால பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னா, மீடியாக்கள் ஜாக்கிரதையா இருங்க, ஃபேக் நியூஸை இந்த பரபரப்பான சூழல்ல பரப்பி விட்டீங்கன்னா சேனலையே டெர்மினேட் செய்யறதுக்கான அதிகாரம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. தமிழக மீடியாக்களே மண்டபத்திரம், ஃபேக் நியூஸை பரப்பி விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ராகுல் காந்தி இருக்கார் பார்த்தீங்களா, இப்ப பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரி காலையில 3:30 மணிக்கு வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம அழகா தூங்கி எந்திரிச்சு 10, 11 மணிக்கு நம்ம பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருப்போம். ஏன்னா நம்ம பாகிஸ்தானுடைய எல்லா மிசைலையும் தடுத்துறோம். ஆனா நம்ம இந்தியாவுடைய மிசைல் எல்லாம் அங்கே போய் விழுந்துக்கு இருக்கு. பாகிஸ்தான் சர்வநாசம் ஆகிக்கு இருக்கா. 3:30 மணிக்கு பாகிஸ்தான் ராணுவத்துடைய உயர் அதிகாரி பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. 3:30 மணிக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, ராகுல் காந்தி சத்யபால் மாலிக் இருக்காரு பாத்தீங்களா, இவங்களுடைய நேர்காணலை வந்து போட்டு காட்டுறாரு. அந்த நேர்காணல்ல சத்யபால் மாலிக்கை பத்தி தெரியும். அவர் anti India, anti Modi, anti BJP அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் சத்யபால் மாலிக் என்ன பண்ணிருக்காருன்னா, ராகுல் காந்தி கிட்ட சொல்றாரு, இது மாதிரி புல்வாமா அட்டாக் இருக்கு பாத்தீங்களா, அந்த புல்வாமா அட்டாக்கை இந்தியன் கவர்மெண்டே பண்ணிச்சு எலெக்ஷனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. அந்த பேட்டியை பாகிஸ்தான் ராணுவ உயர் அதிகாரிகள் எடுத்து போட்டு காமிக்கிறாங்க. இப்ப பாஜக ராகுல் காந்தியையும் சத்யபால் மாலிக்கையும் கடுமையாக எச்சரிக்கிறாங்க. சத்யபால் மாலிக் போன்ற நபர்கள்ட்ட எல்லாம் பேட்டி கொடுக்கணுமா, நேர்காணல் எடுக்கணுமா ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ராகுல் காந்தியை வந்து கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. சத்யபால் மாலிக் அப்படிங்கிறவரே விளம்பரத்துக்காக பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கர், அதனால வந்து இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எதுக்காக நீங்க வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தீங்க, நேர்காணல் கொடுத்தீங்க அப்படின்னு ராகுல் காந்திக்கு தான் எதிர்ப்பு முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.